கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த தேவ வார்த்தைகளை கேட்பதின் மூலம் உங்கள் தனிப்பட்ட ஜீவியத்திலும் உங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்திற்கும் இது மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the holy name of the Lord.
தேவனுக்கு பயந்த மனிதனுடைய அலறுதலை நாம் இங்கே வாசிக்கிறோம்.
We see a cry of a God-fearing man.
பொல்லாப்புக்கு விலகின மனிதனுடைய கூக்குரலை நாம் இங்கே வாசிக்கிறோம்.
We read about the outcry of a man which eschewed evil.
தவறுகளே செய்யாமல் சன்மார்க்கமாய் வாழ்ந்த ஒரு மனிதனுடைய இருதயத்தின் வேதனையை நாம் இங்கே வாசிக்கிறோம்.
We read about the agony of a man. He did not do any mistake and I wonder, I wonder when some uh, mistake.
அவன் சொல்லுகிறான், நான் ஏன் கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்டேன் என்று கேட்கிறான்.
He is asking why I came out of the womb.
ஏன் என்னை இந்த உலகத்தில் பிறக்க வைத்தீர்?
Why did you allow me to born in this world?
ஒரு கண்ணும் காணாதபடி நான் செத்து போயிருந்தால் நலமா இருக்குமே.
He, he said, it would be better if no eye has seen me if I have died.
பாருங்க, எவ்வளவு ஒரு வேதனையின் உச்சத்துல அந்த மனிதன் பேசுகிறார்.
இவர் பேர் வந்து பாஸ்டர் துரை, டிபிஎம் த பெந்தேகோஸ்தேவின் பிரபல போதகர். இவர் என்ன சொல்றாரு? தேவனுக்கு பயந்தவர் மனிதர் வந்து அலறாரு, பொல்லாப்பை விலக்கு விட்டு விலகினவர் வந்து கூக்குரல் இடுறாரு, ஒரு தவறும் செய்யாதவர் வந்து மனவேதனைப்பட்டாருன்னு சொல்லிட்டு பாஸ்டர் துரையை சொல்றார். துரை சொல்றார், இது இப்படிப்பட்ட வசனம் bible இருக்குதுன்னு சொல்றார். இவர் வந்து முகத்தை காட்டாத பேசுறாரு பாருங்க, முகத்தை காட்ட மாட்டார். ஏன் யூடியூப்ல காட்டினா என்ன தப்பு? யூடியூப்ல உங்களுடைய முகத்தை காட்டினால் என்ன தப்பு, தவறு சொல்லு? உங்களுடைய கற்பு பறி போயிடுமா? இல்லை உங்களை உங்களுக்கு ஏதாவது விபரீதம் நடந்துருமா? என்ன ஆகிடும் உங்களுக்குள்ள? உங்களுக்கு இப்போ தாம்பரத்தில் வந்து இவங்களுடைய ஹெட் சர்ச் ஒரு கன்வென்ஷன் வைக்கிறாங்க, அட்லீஸ்ட் ஒரு பது பத்து லட்சம் பேராவது வருவாங்க அங்கே. அந்த பத்து லட்சம் பேர் இவர் முகத்தை பார்க்குறாங்க. எத்தனை லட்சம் பேர் இது வரைக்கும் இவருடைய இருபத்தைந்து முப்பது ஆண்டுகால ஊழியத்தில் எத்தனை பேர் இவர் முகத்தை பார்த்துருப்பாங்க. இப்படியெல்லாம். ஆனால் இந்த யூடியூப்ல மட்டும் அவருடைய முகத்தை காட்ட மாட்டாங்க இந்த பெந்தேகோஸ்தேக்காரர்கள் டிபிஎம். இது என்ன விபரீத விளையாட்டுன்னு தெரியல, இது ஏன்னே தெரியல, என்ன இதனால் என்ன விளைவு, தீய விளைவு நடந்துன்னு சொல்லிட்டு எங்களுக்கு புரியல. இது வந்து தங்களை தங்களை பிரபலப்படுத்தக்கூடாது, தங்களுடைய முகத்தை காட்டி ஃபேமஸ் பண்ணிடக்கூடாது, பண்ணிக்கக்கூடாது, அது பெரிய தவறு, பாவம் அப்படின்னு இவங்களோட நோக்கம். பாஸ்டர் துரை டிபிஎம் இவருடைய நோக்கம். இப்போ ஒருத்தர் கதறாரு, ஒருத்தர் கூக்குரலிடுறாரு, ஒருத்தர் மனவேதனைப்படுறாரு அப்படின்றாரு. இவர் யாரோ பண்ணுவ bible எப்போ சொல்லியிருக்குது, அதை நினச்சி இவர் பிரசங்கம் பண்றாரு, வேதனை இவரும் வேதனைப்படுறாரு. இவரை இவர் வந்து பெற்ற அப்பா அம்மாவை விட்டு விட்டு வந்து கடவுளுக்கு ஊழியம் செய்ய போகிறேன் என்று வந்தவர். ஒரு தாய் தகப்பனை பெற்ற தாய் தகப்பனை தவிக்க விட்டு விட்டு வந்தவர். பெற்ற தாய் தகப்பனுக்கு உழைத்து சாப்பாடு போ போடாத ஓடி வந்து விட்டவர் இந்த பாஸ்டர் துரை அவர்கள். இந்த இந்த மாதிரி ஒரு கேவலமான கீழ்த்தரமான வேலையை செய்யறது ஒரு பெரிய ஊழியம்னு சொல்லிட்டு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. bible என்ன பெத்த அப்பா அம்மாவை விட்டுட்டு வந்து இயேசு கிறிஸ்து எனக்காக ஊழியம் பண்ணுன்னு சொல்றாரா bible ல?
இங்க பைபிளை வேதத்தை புரிஞ்சுக்கிற விதமே தவறு. bible வந்து ஒரு வாழ்வியல் புத்தகம். வேதம் வந்து bible வேதம் வந்து ஒரு வாழ்வியல் புத்தகம். அது வாழ்க்கையை சரியா வாழ்ந்துட்டு போ, பெற்றோரை சரியா பார்த்துக்கொள், அவங்களுக்கு வயதான காலத்துல உறுதுணை ஆயிரு, வயதான காலத்துல அவங்களுடைய தேவையை சந்தி, அவரை அவங்களை தூக்கு சு தூக்கி சுமக்க வேண்டியது உன்னுடைய கடமை அப்படின்னு சொல்லுது இந்த bible, இந்த வேதம். வாழ்க்கை சம்பந்தப்பட்ட இந்த வேதம், வாழ்க்கை சம்பந்தப்பட்ட இந்த வேத வசனங்கள் இப்படித்தான் சொல்லிட்டு இருக்கு. அதெல்லாம் இந்த ஒரு வாழ்க்கைக்கு ஒத்து வர விஷயத்தெல்லாம் இவங்க சொல்லாத, நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராத விஷயத்தையே பேசி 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 மக்களை குழப்பி இவங்க மக்கள் இவங்களுடைய பிரசங்கத்தை கேட்கிறவங்கள வழி விலக வாழ்க்கையை விட்டு வாழ்க்கை என்னும் வழியை விட்டு விலக செய்து தவறான திசையில திருப்பி நஷ்டத்திலும் கஷ்டத்திலும் வியாதியிலும் வேதனையில தான் இவங்க தான் தாங்குறாங்க, தள்ளுறாங்க. இவங்களுடைய பிரசங்கத்தை கேட்கிறவங்கள இவங்க தான் வியாதியிலும் வேதனையிலையும் தள்ளுறாங்க. என்ன, ஒரு தவறும் செய்யாதவன் வேதனை படுறான், கர்த்தருக்கு உண்மையா இருந்தவன் கூக்குரல் இடுறான். ஏன்? அவங்களுக்கு ஒரு வாழ்வியல் தெரியல. அந்த வாழ்வியலை வேதத்திலிருந்து டிபிஎம் பாஸ்டர் துரை அவர்கள் சொல்லலை. முப்பது நாற்பது வருஷமா இந்த மாதிரி விஷயத்தை bible இருந்து இவருக்கு சொல்லலை. இவருடைய பிரசங்கத்தை கேட்கிறவங்க நிலைமையெல்லாம் மிக மிக மோசமாக இருக்கிறது. இவருடைய பிரசங்கத்தை கேட்கிறவங்க குடும்பம்லாம் இன்னைக்கு கண்ணீரும் கதற கதறல் சத்தம், கூக்குரல் சத்தம், அலறல் சத்தம் கேட்டு இருக்குது. டிபிஎம் பாஸ்டர் பெந்தகோஸ்து பாஸ்டர் துரையோட பிரசங்கத்தை கேட்கிறவங்களுடைய குடும்பம் இன்னைக்கு நிர்கதியா இருக்குது, கடன் தொல்லையில மாட்டி இருக்குது, வியாதியில இன்னைக்கு அவங்க சிக்கி வியாதியின வலையில சிக்கி இருக்காங்க. வசனத்திலிருந்து வியாதியின வலையில சிக்காது இருக்கிறதுக்கு என்ன வழி? இந்த இந்த பாஸ்டர் துரை, டிபிஎம் பாஸ்டர் துரை சொல்ல சொல்றது கிடையாது. ஒரு நடைமுறைக்கு ஒத்து வர விஷயத்தை இவர் வேதத்திலிருந்து விளக்கினவர் கிடையாது. இவர் மட்டுமல்ல, அனைத்து போதகர்களும் என்று சொல்லிக் கொள்கிறவர்களும் நானா பாஸ்டர், நானா பாஸ்டர், நானா பாஸ்டர் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க ஒருத்தர் இந்த மாதிரி வேதத்திலிருந்து bible ஒரு நல்ல விஷயத்தை கூட மக்களுக்கு சொன்னது கிடையாது. அதனால இன்னைக்கு கிறிஸ்தவருடைய கிறிஸ்தவர்கள் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்காங்க. கிறிஸ்தவர்கள் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்காங்க. ஒரு திக்கற்ற நிலைமை, எந்த வழி போறதுன்னு தெரியல, வியாதி வராது இருக்கிறதுக்கு என்ன வழி தெரியல, ஓடி ஹாஸ்பிட்டல் படுத்துக்கிறாங்க, லட்சமும் கோடிகளும் அவங்க செலவு பண்றாங்க. கிறிஸ்தவர் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தா தானே, ஒரு ஆரோக்கிய வாழ்க்கை, ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை, ஒரு உதாரண வாழ்க்கை வாழ்க்கை அப்படி வாழ்ந்தா தானே மற்றவர்கள் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வாங்க. கிறிஸ்தவர்களும் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிறாங்க, மற்ற மதத்தினரும் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிறாங்க. வேதம் என்ன சொல்லுது அப்படின்னு விளங்காததுனால இன்னைக்கு வியாதிகள் பெருத்து போச்சு.
இந்த பாஸ்டர் துரை அவர்கள் தன்னுடைய குடும்பத்தை விட்டுவிட்டு அலட்சியம் பண்ணிவிட்டு கர்த்தர் கொடுத்த கர்த்தர் கொடுத்த குடும்பத்தை, கர்த்தர் கொடுத்த அப்பா அம்மாவை, கர்த்தர் கொடுத்த அண்ணன் தம்பிகளை, கர்த்தர் கொடுத்த சகோதர சகோதரிகளை, கர்த்தர் கொடுத்த அவருடைய பிள்ளைகளை, சந்ததியை தவிக்க விட்டுவிட்டு நான் கர்த்தருக்கு சத்தியம் சொல்ல போகிறேன் என்று வந்து இன்னைக்கு மக்களுடைய வாழ்க்கையை நாசம் செய்து கொண்டிருக்கிறார் திரு டிபிஎம் பாஸ்டர் துரை அவர்கள். மக்களே, இது போன்ற வேத விளக்கங்களை விட்டு விலகி பகுத்தறிவோடு சிந்தித்து சரியான ஒரு சிறப்பான ஒரு செழிப்பான வாழ்க்கையை வாழ்வோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.